இப்ப இந்த வசந்தி நம்ம எங்க போய் லட்சுமி தேடதுக்கு? சின்ன பொண்ணுங்க வீட்லயும் சண்டையா, உமாளுக வீட்லயும் சண்டையா, இங்க இவப்ப இவள காணலையே. அதுல வேற வசந்திங்க மாப்பிள்ள வேற கோவத்துல இருக்காரு. இவ எங்க போனானே தெரியல. சும்மா சின்ன பொண்ணு கூட உமாள கூட தான் திரிவா. இப்ப அவிய கூட இவள காணலையே. தேவையா இந்த பிள்ளைகளுக்கு? சும்மா இருக்க முடியாம அவளுக்கு துவாப்புல போய் கைய வச்சுக்கிட்டு பெரிய பிரச்சனையாலே ஆயிருக்கு. சே பாவம்க்கா, ஏதோ அவசரத்துல ஏதாவது பறைச்சிருப்பாளுவ, அதுக்காக இப்படி வீட்டை விட்டா துரத்தி முடியாது. ச்சே, இப்ப ஒரு வசந்தியும் வீட்டோட தான் துரத்தி விட்டுருப்பானா என்னன்னு தெரியலையே. இருக்காது லட்சுமி, ஏன்னா அவன் வந்து பொண்டாட்டிய காணலன்னு தான் தேடிட்டு இருந்தான். சரி, நம்ம எங்க போய் தேடுறது இந்த ராத்திரி? நேரு வாரா.
என்ன ராணி அக்கா, லட்சுமி அக்கா இங்க நிக்கிறிய?
ஏடி வாம்மா.
ஏன்க்கா என்னாச்சு ராத்திரி நேரத்துல இதுல வந்து நிக்கிறிய? என்னக்கா?
ஆ, எல்லாம் எங்க நேரம், உன்னை காணலன்னு தேடிட்டு தெரியும்ல.
ஏன்க்கா தேடுற நேரத்துக்கு ஒரு ஃபோன் அடிச்சிருக்கலாம் இல்லையா?
சரி சரி வசந்தி, வீட்டுக்கு சீக்கிரம் போ. உன் வீட்டுக்காரரு உன்னை தேடிக்கிட்டே இருக்காரம்மா.
எது தேடிட்டு இருக்காரா? வந்துட்டாராப்பா அவரு? ஐயய்யே, மூணு நாள் ஆகும்னு சொன்னாரு, ரெண்டு நாளிலே வந்திருக்காரு. என்னவா இருக்கும்?
ஆமா, என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு எங்க கிட்ட கேளு. போ வசந்தி, எவ்வளவு நேரமா தேடிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? போ, என்னன்னு போய் கேளு. கோபத்துல வேற இருக்கியான்.
கோபத்துல இருக்கியாவளா? ம், என்னவா இருக்கும்?
போ போ, யோசிச்சுட்டு நிக்காத, போமா.
சரிக்கா, நான் போய் பாக்கேன்.
பாருங்கக்கா, சீக்கிரமா ஓடி போன்னு சொல்லியும் அவ அண்ணன் நட நடந்துகிட்டு போயிட்டு இருக்கியா. இதெல்லாம் எப்ப எங்க வச்சு ஏற போகுது? சரி, அவ இனி வீட்டுக்கு போயிருவா. வா, நம்ம உமாலயம் சின்ன பொண்ணு எங்க இருக்கான்னு பார்த்து பாப்போமா? வாங்கக்கா, உங்களோட கூட பழவுன பாவத்துக்கு ராத்திரி உறக்கம் இல்லாம உங்களை தேட வேண்டியதா இருக்கு. வாங்க வாமா. பாவம் இல்லையா, வீட்டை விட்டு வேற ரெண்டு ரேட்ல விரட்டி விட்டுட்டாவ, எங்க இருக்குதோளோ. வாங்கக்கா, பின்ன போவோம்.
ம், தேடிட்டு இருக்கேன்னு சொன்னாவ, எங்க ஆளை காணல. ஏங்க என்னங்க வேலை வெளியூருக்கு போயிட்டு வந்திருக்காவ இல்லையா? புதுசா ட்ரெஸ்ஸோ நகையோ ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்பாவளா இருக்குமோ? இருக்கும் இருக்கும். ஏங்க எங்க இருக்கிறீங்க? சரி சரி, எப்படின்னு நம்மள ஒரு நாளும் தேடத்த மனுஷன் இன்னைக்கு தேடிட்டு வேற இருந்திருக்காவ. சரி போய் நம்மளும் வெளியே ஏதாவது கூட்டிட்டு போவேன், நல்ல ட்ரெஸ்ஸா போட்டுட்டு வருவோம். நைட் டிராவல் போயிட்டு எவ்வளோ நாள் ஆகுது? ம், சரி சரி, வரட்டு வரட்டு, நாம போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வந்துருவோம்.
எங்க போனா இவ்வளவு நேரத்துல தான் கிடந்து எங்க எங்கன்னு கத்திட்டு கிடந்தான். ஏ வசந்தி,
வாரங்க, தேடாதீங்க. சர்ப்ரைஸ்!
வா, இருக்கு உனக்கு, வா வா.
Wow, surprise!
எங்க இந்த காஸ்டியூம்ல நான் எப்படி இருக்கேன் பாருங்கங்க. இந்த காஸ்டியூம்ல நீங்களும் நானும் ரீல்ஸ் பண்ணி போட்டோம்னு வச்சுக்கோங்க, வியூஸ் பிச்சுக்கிட்டு தான் போவோம். அம்மா போலே அம்மா போலே உன்னை தூக்கின்னு ஜாவ போலே செல்லக்குட்டி ஓடி வாடி ஓட்ட மேலே ககா வாலே கிதர் வாலே தாகம் எடுத்த பானி பலே சந்தோஷமா படுத்துக்கோ மைமா மேலே. ஐயோ ஏங்க இந்த பாட்டு பிடிச்சலன்னா சொல்ல வேண்டியதானே, வேற பாட்டு பாடிருப்பீங்க, அதுக்கு போய் இப்படி சவுடி தள்ளுறிய?
வாய மூடுடி. இது என்னடி துணி இப்படி வந்து நிக்கியா? அறிவுக்கு இல்லாதவளே, கொஞ்சம் கூட அறிவுங்கிறது உனக்கு கிடையவே செய்யாதா?
ஏன் இப்ப என்ன தாய் போச்சு, எதுக்கு வந்து வருத்தமா திட்டிட்டு இருக்கிறிய? நானும் எங்க வெளியே நைட் ரைடு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு அழகான காஸ்டியூம் போட்டு கிளம்பி நின்னா இப்படி நிக்கிறிய?
ஆமா, உன்னை வெளியே கூட்டிட்டு போற வெளியே. எடி தங்கச்சி எங்கட்டி?
தங்கச்சி பெரிய தங்கச்சி, அவ வீட்டுக்கு போயிட்டா. அவளுக்கு நான் சமைக்கிறது எதுவும் பிடிச்சலையா, வீட்டுக்கு போயிட்டா.
வீட்டுக்கு போயிட்டாளா விரட்டி விட்டுட்டியா? ஆ?
நான் உன்னை எவளையும் விரட்டி விடல, வீட்டுல சமைச்சு வச்சுன்னு எடுத்து தின்னுன்னு சொன்னேன். அது கூட எடுத்து தின்ன முடியலனா அவளுக்கு என்ன, அவ போறானா போட்டு, அதனால நான் ஒண்ணும் சொல்லல.
என் தங்கச்சி போன் பண்ணி எல்லாம் என்கிட்ட சொல்லிட்டா. நீ ஒண்ணும் தெரியாத மாதிரி ரொம்ப நடிச்சாத.
சொல்லிட்டா இல்லையா, நிம்மதியா இருங்க சும்மா இருந்துகிட்டு.
தங்கச்சி வீட்டுல இருந்து விரட்டி விட்ட உனக்கு இந்த வீட்டுல நீ இடம் கிடையாது, வெளியே பாட்டி.
எது வெளியே போகணுமா? நான் ஏன் போகணும்?
கம்பு எங்க போச்சு? நான் ஏன் போன? நீ என்கிட்டயே கொஸ்டின் கேட்கியா? அடி தடி பிரச்சனை ஆவே முன்னாடி ஒழுங்கா ஓடிரு, இல்ல நான் இப்ப வாரேன்.
ம் விட்டு அடிச்சிருவோம் போல இருக்கே. இந்த இடத்துல இருந்தா நம்ம உயிருக்கு ஆபத்து தான், ஓடிடுவோம். வீட்டை விட்டா விரட்டுறிய, வீட்டை விட்டு இனி இந்த வீட்டுக்கு வந்தாதானே பாத்துக்கலாம். காலையில சாப்பாட்டுக்கு என்ன பண்றேன்னு பாப்போம்.
ஆமா, சாப்பாடு மனுஷனு சாப்பாடா முக்கியம், நிம்மதிதான் முக்கியம். பேரு
சொல்லுவிய சொல்லுவிய, நீங்களா தேடி வராம இந்த வீட்டு பக்கம் கூட வரமாட்டேன். என்ன இந்த வீட்டு பக்கம் தலை வச்சு கூட நான் படுக்க மாட்டேன்.
வா, அந்த ஆக்குல பேரு. புத்தி இல்லாதவா, கொஞ்சம் கூட புத்திங்கிறது கிடையவே செய்யாது. என்னத்த எனக்குன்னு வந்து வாச்சிருக்கு. வா, அப்படியே வெளியே பெயிரு. ஒரு நாள் சாப்பாட்டு கஷ்டப்பட்டாதான் சாப்பாட்டுக்கு அருமை என்னன்னு உனக்கு தெரியும். எல்லா பிரச்சனையும் வீட்டுக்குள்ள இழுத்து கொண்டு போட்டுருவா. இதுல வேற பாட்டு, பெரிய பாட்டு பாடிட்டு திரியா, ஏதோ சினிமா நடிகை மாதிரி மனசுக்குள்ள நினைப்பு. வா.
என்ன சின்ன பொண்ணு, விடு விட்டு தள்ளு. ஏன் வந்த நேரத்திலிருந்தே அழுதுகிட்டு இருக்கியா? விடு.
என்ன உமா, நம்ம அப்படி என்ன பெரிய தப்பா பண்ணிட்டோம்? மாங்காய் பறிச்சது ஒரு குத்தமா? அதுக்கு நம்மளை வீட்டை விட்டு இப்படி விரட்டி விட்டுட்டானோ பாரு. இவனு எல்லாம்
ஐயே சின்ன பொண்ணு, நீ ஏன் வருத்தப்படியா? எப்பவுமே நாங்க வருத்தப்பட்டாலே ஆறுதல் சொல்லி ஒரே ஆளு நீதான். இப்ப நீயே அழலாமா சொல்லு?
கஷ்டமா இருக்குமா இப்படி விரட்டி விட்டுட்டாவளே.
ஏன் சின்ன பொண்ணு அழுதுகிட்டு இருக்கியா? விடு.
நான் விரட்டி விட்டதுக்கெல்லாம் அழல. இன்னைக்கு வேற ராத்திரி ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வந்தாவ, அதுல ஒரு வாய் கை வச்சதுதான் உண்டு, பிரச்சனை வந்துட்டு. தின்ன கூட இல்லை, விரட்டி விட்டுட்டான்.
நீ அப்ப விரட்டி விட்டது காலம் இல்லையா? ஃப்ரைட் ரைஸ் தின்ன முடியலன்னு தான் அழறியா?
ஆமா உமா.
விடு, வாங்கி தின்னுலாம் சின்ன பொண்ணு. ஆனா ஒண்ணு யோசிச்சு பாரு, நாலு முடியும் நம்ம கூட உண்டு, அவ பிரச்சனையில மாட்டாம இருக்காளே.
அட ஆமா ஆமா, நாலு முடியா மாட்டாம இருக்கு. ம் விடு விடு, அவளுக்கு வீட்டுக்காரன் வீட்டுல இல்ல இல்லையா, அதனால தான் அவன் மாட்டல.
அத்தான் வந்தாச்சான். நான் இவிய விட்ட சண்டை போட்டுட்டு இருக்கும்போது பார்த்தேன், அத்தான் வந்தாச்சு. இந்நேரத்துக்கு வீட்டை விட்டு விரட்டி இருக்கணுமே, ஆளை காணல பாரு.
ம் எப்படியும் விரட்டி விடுவாவ. நம்மளை தேடி தெரு தெருவா அலைஞ்சி கண்டிப்பா இங்க வந்து சேருவா.
பாரு சின்ன பொண்ணு, கடைசியில நம்ம நிலைமை ரோடோர வர மாதிரி ஆகி போச்சு பாரு. ம் எனக்கு விரட்டி விட்டா வேற வீடு இல்லை நினைச்சாலோ, நான் எங்கேயாவது போய் தூங்கிப்பேன் போங்க.
ஒன்னும் இல்லையா வருவானி, வந்துட்டா பாரு.
ஏய் hi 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 friends, hi. இங்கே தான் இருக்கீங்களா? கொஞ்சம் கூட வருத்தங்கிறதே இல்லாம வந்திருக்கிறிய. நான் ஏன் வருத்தப்படணும்? விடு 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 விட்டு தள்ளு. என்னண்ணா வந்த நேரத்துல அப்படியே பாத்துக்கிட்டு இருக்கிறிய? ஏன் உட்காராம ஓடிக்கிட்டே திரியிறிய? பாரு பாரு பாரு, என் கோஸ்டியூம் எப்படி இருக்கு?
ஏக்கா என்ன ஆச்சு உங்க வீட்டுல?
அவனை போக சொல்லு. வந்ததை வராததுமா தங்கச்சி யாரை ஏன் வீட்டுல இருந்து விரட்டுனான்னு கேட்டே திட்டினான். நீங்க நீங்க என்ன விஷயமா வெளியே வந்திருக்கீங்க? எல்லாம் மாங்காய் பறிச்சதுக்கு தான் அக்கா. உங்க வீட்டுல இப்ப மாங்காய் பறிச்சது தெரியாதா? அது தெரியாது பாத்துக்க. இதுக்குதான் அவ ரேவதியை வீட்டை விட்டு விரட்டினேன்னு சொல்லிட்டு இவன் என்ன வீட்டை விட்டு விரட்டிட்டான். ஏதோ தனியா வரும்போது நினைச்சேன் உங்க ரெண்டு பேரும் வேற இருந்தீங்களா நல்லா இருக்கானே, உங்களையும் விரட்டிட்டாவில்லையா? சரி நைட்டு நமக்கு இதுலயே தூங்கிடலாம்.
வருத்தமே இல்லையாக்கா உங்களுக்கு?
நம்மளை வீட்டை விட்டு விரட்டினதுக்கு அவிய தான் வருத்தப்படணும், நம்ம ஏன் வருத்தப்படணும்? சரி கொஞ்சம் கொசு தான் கடிக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துக்கிடுவோம். காலையில எழுப்பி விட்டுருங்கண்ணா, நடு ரோடு வேற, ஏதோ பந்து தான் கிடக்குன்னு சொல்லிட்டு தலையோடி ஏத்திட்டு போயிடுவான். கொஞ்சம் கூட பயம் இல்லாம இப்படி சொல்றீங்களே. நம்ம எதுக்கு பயப்படணும்? படுங்க, மணி வேற பதினொன்னாவது, படுத்து தூங்குங்க. பாரு வீட்டுள்ள ஃபேனை போட்டுட்டு கிடந்தா கூட நிம்மதியா உறக்க வராது, இங்க அழகா உறக்க வருது.
உங்களா நம்பிதாக்கா படுத்திருக்கோம், பயமே இல்லாம இருக்கிறிய பாருங்க.
ம் சிச்சுவேஷன் சாங் வேற. தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, சொந்த பேர் என்ன சொந்த ஊர் என்ன ஞான பெண்ணே, வாழ்வின் பொருள் என்ன நீ வந்த கதை என்ன.
தயவு செய்து தப்பு தப்பா பாடாதுங்க, இல்லைன்னா அமைதியாவது படுங்க.
இது கூட கொஞ்சம் ஒரு மாதிரி வேற மாதிரி தான் இருக்கு சின்ன பொண்ணு. ம் தூங்கும் தூங்கும். எப்படியும் தேடி வராமலா இருப்பாவ, பாப்போம். தூங்குங்க தூங்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.